அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி ஒன்று பார்க்கலான்ட்டு இருக்கேங்க. சரிங்களா? வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மறக்க முடியாத சம்பவங்கள் நடந்திருக்கும். கரெக்டுங்களா? ஒரு சில நேரங்களில் அதை மறக்காமல் இருந்தால் நம்மளால் அடுத்த ஒரு விஷயத்தில் நம்மளால் ஒரு ஃபோக்கஸாக இருக்க முடியாதுங்க. ஒன்றே ஒன்றுங்க, யாரும் யாருக்கும் நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்கு. பிரபஞ்சம் நமக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு யதார்த்தம். அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நீங்கள் மூவ் ஆன் பண்ணி உங்கள் வாழ்க்கையை ரசித்து வாழுங்க. சரிங்களா? நம்ம கதைக்குள்ளே வருவோம். சரிங்களா? ஒரு ஊரில் வந்து ஒரு பெண்மணி வந்து வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. சரிங்களா? அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. அவங்க வீட்டில் ஹஸ்பண்டு, அப்புறம் அத்தை மாமா, ஒரு ஒரு சித்தி சித்தப்பா அப்படின்னு ஒரு கூட்டு குடும்பத்தில் எல்லோரும் ஒரு ஒற்றுமையாக ஒன்றா எல்லாம் வாழ்ந்து வந்துட்டுருக்காங்க. சரிங்களா? அந்த பெண்மணிக்கு இருந்தாலும் அந்த வீட்டில் வந்து ஒரு மதிப்பு மரியாதை கம்மியாகவே இருந்தது இருந்துட்டு வந்துச்சு. கொஞ்சம் பயந்த பெண்மணி, அப்புறம் தாழ்வு மனப்பான்மை, இவங்களை யாரும் அவ்வளோக்கா சரியாக மதிக்க மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க, சொல்லப்போனால் கொஞ்சம் டவுனாக இருப்பாங்க. சரிங்களா? ஒரு நாள் காலையில் வெளியே கிளம்புறாங்க, காரில் போகிறாங்க. டக்குன்னு எதிர்பாராத விதமாக வந்து அவங்களுக்கு ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு. மண்டையில் அடிபட்டுருச்சுங்க அவங்களுக்கு. அப்புறம் அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் அப்புறம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அவங்கள காப்பாற்றிட்டாங்க. இதில் ஒரு ட்விஸ்ட், கெட்ட விஷயத்தில் ஒரு நல்லது என்னன்னு பார்ப்போங்களா? அவங்களுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, பாஸ்ட் லைஃப் எதுவுமே ஞாபகம் இல்லை. சூப்பரில், பிறந்த குழந்த மாதிரி இருப்பாங்கள்ல. அப்புறம் அவங்க வீட்டில் ஹஸ்பண்டு மற்ற உறவினர்கள் எல்லாமே அவங்கக்கிட்ட வந்து போய் ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்லித்தர மாதிரி வந்து அவங்கள ஒவ்வொருத்தராக அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. அப்புறம் அந்த பெண்மணி தனக்கு ஏற்பட்ட விபத்துனால என்ன ஏற்பட்டு இருக்குது நமக்கு அப்படின்ட்டு கொஞ்சம் அவங்களே கொஞ்சம் ஆராய ஆரம்பித்தாங்க. அவங்கள அதாவது அவங்களுக்குள்ளேயே அவங்கள தேட ஆரம்பித்தாங்க. அப்புறம் டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணாங்க. அப்புறம் கொஞ்ச நாளில் ஒரு பிஹெச்டி லெவலில் ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே அவங்கள கோத்ரூ பண்ண. அப்புறம் கொஞ்ச நாளில் என்னாச்சு, டாக்டருக்கே அதை கொஞ்சம் அவங்க டீப்பாக அனலைஸ் பண்ணி படித்து ஒரு தெளிவு எதனால் என்னங்கிறத ஒரு இது அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டாக்டருக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் டெவலப் ஆகி வந்தாங்க. அப்புறம் அவங்களோட அடையாளமே மாறிச்சு. அது அவங்களுக்கு ஒரு புது பிறவியாக இருந்துச்சு. எல்லோரும் மதிக்க ஆரம்பித்தாங்க. தைரியமான பொண்ணாக சொசைட்டியில் இருந்தாங்க. தாழ்வு மனப்பான்மை சுத்தமாக இல்லை. சொல்லப்போனால் ஒரு அயன் மேன் மாதிரி அயன் உமனாக இருந்தாங்க. மறதியால் ஏற்பட்ட வாழ்வு எல்லாம் நலம்தானே. நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் பொறியாளன்.